Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, Bigg Boss பேசலாமா? Yes, Bigg Boss season 8 final நெருங்கிட்டால இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஃபைனல் வந்துடுவார் விஜய் சேதுபதி. ரைட், அதுக்கு முன்னாடி டாக் ஆஃப் the down உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஜாக்லின் எவிக்டட், எமோஷனல் எண்டு, அவங்களோட ஜேர்னி அப்ரப்டாக நின்று போச்சு. அதை பற்றி ஆள் ஆளுக்கு நிறைய விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நிறைய பேர் கேட்டாங்க, நீ ஏன் சும்மா இருக்கா, ஏதோ சொல்ல அப்படின்னு. Jacqueline one of fantastic contestant அவங்க. அண்ட் டீம் பர்சன்னா அவங்க தான். இப்போது 5 ஃபைனலிஸ்ட் இப்போது ரெடி ஆகிட்டாங்க. அந்த 5 பேர் யார் பார்த்தீங்கன்னா, முத்துக்குமாரன், அவர் ஓகே டிசர்விங் தான். ரயான், விஷால், பவித்ரா அண்ட் சௌந்தர்யா. இந்த ரயான், விஷால், பவித்ராலாம் மிச்சர் சாப்பிட்ற கேட்டகரி. உள்ளே எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. சும்மா வந்து உட்காந்துட்டு அலங்காரம் பண்ணிட்டு போனாங்க. ஆனால் டிசர்விங் கேண்டிடேட் ஃபைனலில் இல்லை. அது எப்படி அதை எலிமினேட் பண்ணாங்கன்னா, மக்கள் எலிமினேட் பண்ணல. அதான் ஒரு வருத்தமான விஷயம். அது மக்கள் எல்லாருமே இப்போது அவங்களோட ஒப்பீனியன் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பறக்குது. என்னென்னா 15 வாரம் கண்டினியூஸாக இந்த பொண்ணை நாமினேட் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ உள்ளே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல இவங்களை. 15 வாட்டி கன்சிக்யூட்டிவ் ரெக்கார்டு பிக் பாஸ் இந்த 8 சீசனில் 15 வாட்டி மக்கள் அவங்கள காப்பாற்றிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்குன்னு பாருங்க மக்கள்கிட்ட. People like her performance. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை குறை சொல்லவே முடியாது. எந்த டாஸ்க் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட 69 டாஸ்க் she took part. அதில் 29 டாஸ்க் ஜெயிச்சாங்களா. கேப்டனே ஆகலை, அது தெரியல, தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி 15 வாரமாக மக்கள் காப்பாற்றிட்டு வரவங்க, நீங்கள் வந்து இன்னும் மணி பாக்ஸ் சேலஞ்ச் அப்படின்னு புதுசாக ஒன்று வச்சுட்டு அவங்கள வெளில அமிச்சு அது எந்த விதத்தில் நான் எனக்கு தெரியல. அது எல்லாருக்குமே வச்சிருங்களா மணி பாக்ஸ்ன்னு? எதுக்கு இது வந்து மக்களை ஓட்டு போட சொல்லிட்டு இது அமுக்கு, 2 அமுக்கு, 3 அமுக்கு, 4 அமுக்குன்னு? I don't understand. அது மணி பாக்ஸ் பார்த்துருப்பீங்க. அதனால 35 செகண்டில் ஓடி போய் 8 லட்ச ரூபாய்க்கு ஒரு பெட்டி இருக்குது. அது 60 மீட்டர் என்னமோ எடுத்துகிட்டு திருப்பி உள்ளே ஓடி வந்துடணும். அது ஏற்கனவே ஃபஸ்ட்டு 2 நாள் முன்னாடி முத்துலாம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டார். அதுவெல்லாம் சின்ன சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. முத்து ஒரு வாட்டி எடுத்தார். அண்ட் பவித்ரா அவங்க ஒரு வாட்டி. அப்போ வேறு ஒரு பெரிய வாய்க்கா தகராறு மாதிரி ஆயிடுச்சு. நீ போறியா நான் போறியான்ட்டுன்னு, நான் தான் ஃபஸ்ட்டு வந்து நின்றுன்னு இதே ஜாக்லின் தான் விட்டு கொடுத்தாங்க பவித்ரா. சரி நீ போ, நீ போய் ஜெயிச்சிட்டு வா அப்படின்னு. அவங்க போய் உள்ளே போய் ஓடி போய் எடுத்துன்னு வந்தாங்க. அப்போது அது சின்ன மீட்ரு தான், டக்கு ஞாபகம் வரல. அது ஒரு 2.5 லட்சமோ என்னமோ. பட் இந்த சேலஞ்ச் பற்றி 35 செகண்ட்ஸில் முடிக்கணும் வந்துட்டாங்க அவங்க குடுக்குன்னு ஓடி போயிட்டு. பட் எல்லோரும் கொண்டாடிட்டு இருக்காங்க ஜாலியாக. சில பேர்லாம் வந்து விஷமத்தனமாக கொண்டாடுறது, ஐயோன்னா இவன் ஜெயிச்சிட்டா பணம் எடுத்துட்டா அப்படின்னு. ஆனால் வெளியில் அப்படி காட்டிக்க மாட்டாங்க. அதான் பிக் பாஸ். ஒரே கொண்டாட்டுக்கும் போது டக்குன்னு அனௌன்ஸ்மெண்ட்டு நம்ம பிக் பாஸ்ட் வந்து, ஜாக்லின் நீங்கள் வந்ததில் ஏன்னா ஒரு டைட்டு ஃபினிஷாக இருக்குது, அதனால் எங்கள் டீம் அதை ரீப்ளே போட்டு பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ரிசல்ட்டு. அப்போ அழ ஆரம்பிச்சிட்டாங்க பாவம். ஏன்னா இதில் என்னென்னா, அந்த பணத்தை எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே வந்துட்டால் பணமும் உனக்கு தான், நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அந்த பிக் பாஸில். நீ உள்ளே வரலன்னா எலிமினேட்டட், அவ்வளோதான். அப்படி தான் எலிமினேட் ஆக்கிட்டாங்க உங்களை. ஏன்னா ரீப்ளேலாம் போட்டு பார்த்தாங்க, DRS decision review system Bigg Boss ஒன்று வச்சுருக்காரு டிஆர்எஸ். அந்த டிஆர்எஸை போட்டு பார்த்துட்டு எல்லாரையும் ஹாலுக்கு கூப்பிட்டு பாருங்க பாரு ஹாலில் பார் அப்படின்னு ஒன்று 37 செகண்டுன்னு காட்டுறாங்க. நீ 2 செகண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால் we are சாரின்னு வழக்கம் போல அழுது கொஞ்சம் ஒரே ஒப்பாரி எல்லாமே சோகமாக இருந்தாங்க. அண்ட் பாதி பேர் தான் நடித்தாங்க, நல்லாவே தெரியுது அது. இப்போ நாங்களாம் துபாய்க்கு வேலை பார்க்க போகும்போது 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் வருவோம். நான் சொல்கிறேன் 1980, 85ல் எங்கள் அம்மா அழுவாங்க ஏர்போர்ட்டில். ஏன்னா அப்போல்லாம் அவங்களுக்கு மொபைலு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் ஒன்றுமே கிடையாது. இந்த ஃபோன் தான் குரு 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 குரு, இல்லைன்னா லெட்டர் போடணும் அம்மாவுக்கு. இப்படி இருந்த காலகட்டத்தில் அழுவாங்க. ஓகே, இது நாளைக்கு ஃபைனல், நாளான்னைக்கெல்லாம் ஒன்றா பிக் பாஸ் பார்ட்டி கொடுப்பாரு, முன்னான கமல் அவங்க வீட்டில் பார்ட்டி கொடுப்பாரு, இல்லை ஒன்றா எதுக்கு இந்த என்ன பொய்த்தனமாக அழுவுறதுன்னு தெரியல. ஆனால் அந்த விதத்தில் ஜெஃப்ரியும் இன்னொரு சத்யா அவங்க ரெண்டு பேரும் அந்த பாத்ரூம் பக்கத்துட்டு ஒரே சிரிப்பு அவங்களுக்கு, சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த பார்த்தியா அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எலிமினேட் ஆகிட்டு சும்மா ஓசியில் திருப்பி உள்ளே வந்திருக்காங்க, எலிமினேட் ஆகிட்டாங்க பார்த்தியா அப்படின்ட்டு. ஆனால் ஜெஃப்ரி கரெக்டாக சொன்னாப்புல, எல்லாம் பொய் அழுகுறாங்கன்னு பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லாமே உள்ளுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நம்பிக்கிட்டு அப்படின்ட்டுன்னு. பட் what to two, 2006 கனங்காணும் காலத்தில் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க டிவி இதில் இந்த ஜாக்லின்றவங்க. அப்புறம் கலக்கப்போவது யாரை வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க, வெரி குட் ஹோஸ்ட். தேன்மொழி பிஏன்ற டிவி சீரியல்லே லீட் ரோல் பண்ணுறாங்க. 2018 வந்து கோலமாவு கோகிலா, அதில் ஷோபின்னு ஒரு கேரக்டர் ஒரு நயன்தாரா கூட அந்த கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க பிக் ஸ்க்ரீனில். So she is a very good, very very talented person. மக்கள் எலிமினேட் பண்ணல, இந்த மாதிரி மணி பாக்ஸ் வச்சு அனுப்பிச்சி விட்டிங்களா. இன்னொன்று அவங்க ஸ்டார்ட் எடுக்கும்போது போட்டு குழப்பி விட்டாங்க எல்லாருமே. அது ஸ்பெஷலி அந்த ரயான் உள்ள சில பேர் சொல்கிறாங்க, யாரும் ஒன்றும் சொல்லாத, அவளை அப்படியே விட்டுருன்னு போகிறதுக்கு முன்னாடி இப்படி போ அப்படி போ இப்படி இன்னி ஓட வேண்டியதானே. இவங்களுக்கு போட்டு குழப்பி விட்டாங்க அவங்க டென்ஷனாக, இப்படி போ, ரைட் எடு லெஃப்ட் எடு, பெட்டி திறந்து பாரு, பூட்டை பாரு, அத்தை பாரு, டென்ஷன் ஆகிட்டாங்க அப்போ கிளம்பும் போதே. பாரஸ் அந்த பவித்ரா போகும்போதும் அப்படி தான் எல்லாம் சொன்னாங்க. அவங்க நல்ல முகத்திலே தெரியுது, யார் சொல்கிறது அவங்க காதில் வாங்கலை, நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ, எனக்கு தெரியும் என்ன பண்ணு போய் எடுத்துன்னு வந்தாங்க. அந்த கரெக்ட் டயத்தில் இவங்க கொஞ்சம் ஸ்லோ ஆகிடுச்சு 2 செகண்டில். டிசப்பாயின்மெண்ட். ரயான் தான் ரொம்ப குழப்பி, கடைசி நேரத்தில் விசில் ஊதுற நேரத்தில் போய் சொல்லி கொடுக்குறாரு அவர், இப்படி பண்ணு அப்படி பண்ண. நேச்சுரலி யாராக இருந்தாலும் கன்ஃபியூஸ் தான் ஆவாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து மூஞ்சி சோகமாக வச்சுக்கிறார், ஐயோ தோத்துட்டாங்களேன்னு. ஸோ இவரை குழப்பி விட்டதே இவர் தான். ஆனால் அந்த முத்து முதல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் நிறுத்திட்டு எல்லாத்தையும் சொல்ல யாரும் போட்டு குழப்பாதீங்கப்பா, லெட்டர் டேக் அ டெசிஷன். அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க திரும்பி உள்ள வந்தாங்க, மஞ்சரி, அவங்களும் அதான் சொன்னாங்க, நீ உனக்காக ஓடு ஓடு, மக்களுக்கு ப்ரூவ் பண்ணு அப்படி இப்படின்னு பயங்கர பில்டப்லாம் கொடுத்து ஸ்டார்டிங்கில் பில்டப்லாம் கொடுத்து அமிச்சதுனால and she got under pressure and 2 செகண்டில் மிஸ் ஆச்சு பாவம். எல்லா டாஸ்க்கும் ஜெயிச்சாங்க, எல்லா கேம் ஆகட்டும் சேலஞ்ச் ஆகட்டும், ப்ரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். அண்ட் எல்லாருக்குமே உள்ளந்தரங்கமாக சப்போர்ட் வேறு பண்ணாங்க. சில பேருக்கு உடம்பு முடியலனாலும் சப்போர்ட் பண்ணுறதாகட்டும், அன்பு காட்டுறதாகட்டும், அவங்க ப்ராப்ளம் இந்த த்ரூ அவுட் இந்த 100 நாள் நடந்ததை சொல்கிறேன். அப்படிப்பட்ட கேண்டிடேட் இவங்க ஜாக்லின். அண்ட் இவ்வளோக்கும் இதுக்கு முன்னாடி இதை ஓட்டியிருந்தா கூட எடுத்துகிட்டு வந்துருப்பாங்க. அந்த பொண்ணு அழுது கிட்டு நான் போகிறேன்ட்டு போச்சு அந்த பவித்ரா. அந்த அளவுக்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் உண்டு. ஸோ இது மாதிரி இன்னும் நல்லதுக்கே காலம் இல்லைங்கிறது இதுதான் பேருக்கு. ஏன்னா ஆனால் அவங்க எல்லா மனசில் நின்ட்டாங்க. அதுதான் ஜாக்லின், இந்த வீடியோ பார்க்குறீங்களா இல்லையோ, பீப்புள் லவ் you, அது என்னமோ கரெக்ட் தான். எந்த சேனலை திறந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் வந்துட்டு இருக்கு. இது என்னாச்சுட்டு எனக்கும் அதுதான். அது ஓட்டப்பந்தயத்தை வச்சு முடிக்கணும், எதுக்கு 100 நாள் இழுத்துக்கிட்டு எல்லாருமே ஓடு, யார் ஃபர்ஸ்ட் வரையோ வாங்கிட்டு போ அப்படின்ட்டு முடிச்சிருக்கலாம்ல. இது என்ன திடீர்னு ஒருத்தர் வேண்டான்றதுனால அப்படியா என்ன 25 நிமிஷம் செகண்டில் வா, 30 செகண்டில் வா. இது வரைக்கும் இந்த மாதிரி இல்லை. அதுவும் இல்லாமல் 15 வாரமாக ரெக்கார்டுங்க. எந்த பிக் பாஸ் ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் எல்லாத்தையுமே சேர்த்து பாருங்க, எங்கேயுமே இந்த மாதிரி நடந்தது இல்லையா? 15 வாட்டி மக்கள் காப்பாற்றிருக்காங்க. அப்போ மக்களுக்கு ஒருத்தர் பிடிக்காத நீங்கள் வெளில அனுப்புறீங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி. ஏன்னா நாளைக்கு ஃபைனலு. ஸோ டெஃபினட்டாக இது பை முத்துக்குமாரன், சௌந்தர்யா 1 and 2 வரணும். பாப்பா என்ன ஆகுதுன்னு. மற்றெல்லாம் மிச்சர் பார்ட்டி தான். ரயானு, விஷாலு, அந்த இன்னும் பவித்ரா எல்லாம் சும்மா வராங்க போகிறாங்க பொம்மை மாதிரி. ஏதோ ஒரு அப்படின்னு ஒரு ஜோஷ் இருக்கிற மாதிரி தெரியல. இது நடுவில் வனிதா வர வந்துட்டாங்க, அவங்க பொண்ணெல்லாம் கூட்டிகிட்டு. அவர் ராபர்ட் ஒருத்தர் வந்தார். இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்களாம் வனிதா பொண்ணு. ஸோ அது ட்ரெய்லர் டீசர் பாருங்கன்னா அது வேறு பார்த்தாங்க, அதை வேறு பார்க்க வேண்டியதாகிடுச்சு. அந்த டீசரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அது பேர். இப்போ இந்த பிக் பாஸில் சம்பாரிச்ச பணத்தை நான் சினிமாலே தான் இன்ட்ரடியூஸ் போடுவேன், ஒத்த காலில் நின்னா என் பொண்ணு அப்படின்னு வனிதா சொல்கிறாங்க. வனிதா பொண்ணு தான் ப்ரொடியூசர். அதை வேற போகிறாங்க ப்ரொடியூசர் ராபர்ட்டு அப்படி உட்காந்துரு ராபர்ட். ஆமாம், படம் எடுத்திருக்கோன்னு. அண்ட் வழக்கம் போல் சம்பிரதாயப்படி பிக் பாஸ் வாழ்த்து சொல்லி அமைச்சார். ரொம்ப நல்லா இருக்கு டீச்சரு, நல்லா ஓடும், வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு வச்சார்ல வாய. பார்ப்போம் படம் எப்படி போகுதுன்னு. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபீலிங் சேட் ஃபார் ஜாக்லின். இவ்வளோ உண்மையாக உழைச்சி கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வரும்போது கடைசியில் இந்த மாதிரி எலிமினேட் ஆகி இவ்வளோ அழறாங்க, அவங்களால முடியல பாவம். ஒரு ரஞ்சித்லாம் திரும்பி வந்துட்டார் உள்ள. திடீர்னு பார்க்குற போனவங்க எல்லாம் இருக்காங்க, எங்கே போனாங்க, யார் எப்போ போனாங்க, ஒன்றுமே எனக்கு புரியல. திருவிழாவில் காண போனவங்க மாதிரி எல்லா இடத்துலையும் சோஃபாவில் கும்பல் கும்பலாக நின்று இங்கே ஒரு 4 பேர், அங்கே ஒரு 3 பேர், அங்கே ஒரு 4 பேர், இல்லை பொருட்காட்சி நடக்கும் தீவு திடலில் பொங்கல் அப்போ. அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு அட்வைஸ் பண்ணி மொத்தத்தில் நல்லா விளையாட்டு இருந்த ஜாக்லினை வெளில அனுப்பிச்சி விட்டாங்க. இதுதான் நடந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிரிக்கிறேன்னு நினைக்கிறீங்க? அந்த மொத்தத்தோட ஆக்டிவிட்டி பார்க்கும்போது சிரிப்பு வந்தது. வேற ஜாக்லின் பற்றி I feel sad. I mean deserving candidate. First வராங்களோ இல்லையோ, ரெண்டு கை இப்படி இப்படி கமல் தூக்குவார்ல, நாளைக்கு விஜய் சேதுபதி தூக்குவார், அதில் ஒரு கை இந்த பொண்ணு இருக்கும்னு நினச்சேன். But unfortunate emotional end or journey ends. What to do, life is to move on. Best wishes Jacqueline சொல்லிட்டு நானும் வீடியோ முடிச்சுக்கிறேன். பொறி பார்த்தது முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.